வணக்கம். அடியேன் தேவேந்திரன். ரொம்ப நாளாக கொஞ்சம் பேசாமல் இருந்திருக்கேன். சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அப்புறம் பார்த்துக்கலாம் அதை. இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான பதிவை இங்கே பதிவு பண்ணணும்னு வச்சுருக்கிறேன். SIRன்னு சொல்லிட்டு இப்போ தேர்தல் கமிஷன் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அவசர சரிபார்க்கும் நிலையை வந்து உருவாக்கி தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ஒவ்வொரு துறையும் எந்த துறை பொதுமக்களுடைய அணுகுமுறையில் லிங்க்ல இருக்குதுன்றத பார்க்கணும். கார்பரேஷனை வந்து தேர்தல் கமிஷன் வந்து பயன்படுத்துது ஒவ்வொரு வாட்டியும். நீங்கள் எல்லா மாநிலத்திலையும் அப்படிதான் பயன்படுத்துகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கார்பரேஷன் சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் வந்து தேர்தல் ஆள் சேர்ப்பு, விடுவிப்பு எல்லாமே பார்க்கறது அவங்க தான் பார்க்குறாங்க. இதில் வந்து அந்தந்த கட்சிக்காரங்க ஒரு ஒருத்தரும் சம்மந்தப்படுறாங்க, அவங்களும் வந்து கூட இருந்து பார்க்குறாங்க. இதில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் கமிஷன் வந்து கார்பரேஷன் பயன்படுத்துவது சரியல்ல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு டிவிஷன்ல இருந்து, இப்போ உதாரணத்துக்கு ஒரு இன்னொரு மாவட்டத்துல இருந்து ஒரு தொகுதியில இருந்து வேற ஒரு தொகுதிக்கு ஆள் அமிச்சு அந்த தொகுதியை அந்த வட்டத்தை அவங்க பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. நான் இப்போ எங்க நந்தனத்துல நான் ஆள் அமைச்சிருந்தாங்க. அவங்க எங்க இருந்து வராங்க அப்படின்னு கேட்டா மயிலாப்பூர்ல இருந்து வராங்க, ட்ரிப்ளிகன்ல இருந்து வராங்க. இங்க இருக்கிற ஆட்களை அவங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்னா சுத்தமா தெரியல அவங்களுக்கு. எங்க இருக்கிற ஆளுங்க, எந்த தொகுதி, என்ன அட்ரஸ், எந்த தெரு என்னன்னே ஒண்ணுமே தெரியல. கண்ணை கட்டி காட்டுல விட்டா மாதிரி அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் தெரியல. இதுல வந்து கட்சிக்காரவங்க சம்மந்தப்பட்டு ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் அந்த கட்சிக்காரவங்க சம்மந்தப்பட்டு அதுல அவங்களுக்கு ஒரு சில நேரங்கள் வழிகாட்டுறாங்க. இந்த வழிகாட்டுதலே வந்து குழப்பங்கள் இருக்குது. அவங்களுக்கே சில இடங்கள் தெரியாது, கட்சிக்காரங்களுக்கு சில இடங்கள் தெரியாது, சில அட்ரஸுக்கு தெரியாது. தேர்தலில் வரும்போது மட்டும்தான் அவங்க அணுகுமுறை இருக்கும். அதனால எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது. இது பொதுமக்கள் கிட்ட அணுகி தொடர்பு உள்ள ஒரு துறை எந்த துறைன்னு சொன்னா போஸ்ட்மேன், தகவல் தபால் துறை இருக்கு இல்லையா, அந்த துறை மட்டும்தான் பொதுமக்கள் கிட்டய அணுகுமுறை வச்சு தொடர்பு வச்சு அவங்க கூட அன்றாட பயன்படுத்தக்கூடிய அந்த தகவல் பரிமாற்றம், தகவல் தபால் கொடுக்குறாங்க இல்லையா, எல்லாரையும் தெரிஞ்ச ஒரு துறை பொதுமக்களுடைய அணுகுமுறை துறை எதிரானாக்க தபால் துறை மட்டும்தான். அந்த துறையை வந்து தேர்தல் கமிஷனு சரியான முறையில அவங்கள பயன்படுத்தணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க வந்து கார்பரேஷனை வந்து ஒரு தேர்தல் வரும் பொழுதுதான் கார்பரேஷனை பயன்படுத்துறீங்க. ஆனா தபால் துறையை நம்ம பயன்படுத்தணும். தேர்தல் கமிஷன் வந்து தபால் துறையை பயன்படுத்துச்சுன்னா தினம்தோறுமே அவங்கள பயன்படுத்தலாம். எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல ஒரு வீட்டுல இருக்க பிளாட்ல ஒருத்தர் காலி பண்ணி போறாங்க, இன்னொரு இடத்துக்கு காலி பண்ணி போறாங்கன்னா அவங்க எந்த இடத்துக்கு போறாங்கன்றது இவங்க கிட்ட தபால் துறை போஸ்ட்மேன் கிட்ட அவங்க கொடுத்துட்டாங்கன்னா, இந்த அட்ரஸ்ல இருந்து இந்த அட்ரஸ் நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டா உடனே அவங்க கிட்ட கொடுக்குற இதை எடுத்துமே போஸ்ட்மேன் அங்க நம்ம அதுக்குன்னு அந்த இது இருக்கு இல்லையா, அந்த துறை தேர்தல் கமிஷன் துறையை வந்து அவங்ககிட்ட வச்சிருக்கியா, அப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போறாங்க அவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதே மாதிரி இன்னொரு இடத்துல இருந்து இங்க வராங்க அப்படின்னா, நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், தபால் துறைக்கு நாங்க இதை தெரியப்படுத்துறோம், இந்த எங்களுடைய ஓட்டுடைய இது வந்து முகவரி வந்து இந்த சோன்சோ இடத்துல இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு திருமங்கலத்திலேயோ கிண்டிலேயோ அல்லது வேளச்சேரியிலோ ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, அங்கிருந்து நாங்க இந்த அட்ரஸ்க்கு மாறி வந்திருக்கிறோம், ஃப்ரம் டு அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க அவங்க அந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட இதில் அணுகி, ஏன்னா அவங்க வந்து அவங்க காலி பண்ணும்போது அவங்ககிட்ட அந்த போஸ்ட்மேன்ட்ட தகவல் தெரிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே தெரிவிச்சிட்டாங்கன்னா ரெண்டும் கனெக்ட் பண்ணி கரெக்டா அவங்களுடைய பரிமாற்றங்கள் கரெக்டா இருக்கும். கரெக்டா பண்ணி ஒண்ணு தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பணும், இந்த இடத்துல இது மாறிட்டாங்கன்னு அவங்க ஒண்ணு அனுப்பணும், இதை நெட்டிலேயே அவங்க பாத்துக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, எந்த போஸ்ட்மேன் அதை பயன்படுத்துறாருன்றத அந்த போஸ்ட்மேனுடைய கையொப்பம் அங்க இருக்கணும். ரெண்டாவது மூணாவது கையொப்பம் அந்த இடம் மாறுறாங்க இல்லையா, இப்ப கொடுத்த குடியிருக்கிறவங்க மாறுறாங்கன்னும் போது அவங்களுடைய கையொப்பம் இருக்கணும். இந்த மூணு பேருடைய கையொப்பமும் நாலாவது ஃபைனலா போஸ்ட் அதிகாரி இருக்கார்ல, போஸ்ட்மேன் அதிகாரி, அவருடைய கையொப்பம் அவங்க சரிபார்ப்பு. இதை தினந்தோறும் பண்ணணும். தினந்தோறும் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் போறாங்க வராங்கன்னும் போது அந்த பரிமாற்றங்கள் தினந்தோறும் நடக்க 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 அப்போ ஒருங்கிணைந்த அந்த பிரச்சனைகள் வராம இருக்கணும். பிரச்சனைகள் ஓரளவுக்கு வருது, இல்ல இவங்க தவறான அட்ரஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அது போலீஸ் உதவியை இவங்க நாடலாம். யாரு? போஸ்ட்மேன் நாடலாம். போஸ்ட்மேன் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க இந்த மாதிரி இந்த இடத்துல இது யாருன்னு தெரியல, இவங்க இருக்கிறாங்க ஆனா தகவல் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை கண்காணிக்கலாம். இப்ப சப்போஸ் வந்து ஒரு தீவிரவாதியை ஒருத்தர் கொடுத்துன்னு இருக்காரு, அவர் வந்து நம்மளுக்கு தரமாட்டாரு. தீவிரவாதி எப்படி தருவான்? அவன் தரமாட்டான், அவன் பொய்யான தகவல் தான் தருவான். அப்போ அவனுடைய ஒரு பிளாட்ல ஒரு 20 வீடு இருக்குதுன்னா 20 அட்ரஸ்ல யார் யார் இருக்காங்க, யார் யார் இடம் மாறுறாங்க அப்படிங்கிறத முழு தகவலையும் அந்த போஸ்ட்மேனு சேகரிச்சு தினந்தோறும் ஒவ்வொரு அந்த இடம் தெருவில் ஃபுல்லாவே எல்லாருமே அவங்களுக்கு தெரியும். போஸ்ட்மேனுக்கு மட்டும்தான் ஒரு தெருவில் போனாங்கன்னா இந்த தெருவில் இவர் இருக்காரு, அவர் இருக்காரு, அந்த வீட்டுல இவங்க இருக்காங்கன்னு பேரை சொல்லி கூப்பிட்டு பராமரிக்கக்கூடிய ஒரு நிலை எதிரானாக்கா அது மட்டும்தான். அதனால நீங்க தேர்தல் கமிஷனை வந்து தயவு செய்து போஸ்ட் ஆபீஸை வந்து அணுகி அவங்களுடைய கருத்தின்படி அவங்களுடைய செயல்பாட்டின்படி இதை பதிவு பண்ணுங்க. நீங்க கார்பரேஷன் பதிவு பண்ணீங்கன்னா எந்த காலத்திலயும் அது சரிப்பட்டே வராது. எப்பயும் உலகம் உள்ளவரை தேர்தல் இந்தியாவில் நடக்கணும், உலகத்துல நடக்கணும்னா அது தகவல் பரிமாற்றம் எந்த பொதுமக்களுக்கும் அது அரசாங்கத்துக்கும் பரிமாற்றம் வருது ஒரே இடம் வந்து போஸ்ட்மேன் மட்டும்தான். கார்பரேஷன் கிடையாது, வேற எந்த போலீஸ் கிடையாது. போலீஸ் வந்து அவங்களே டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த துறை சம்பந்தப்பட்ட போஸ்ட்மேன் ஆபீஸுங்களை அங்கேயே இருப்பாங்க. அவங்க அப்படியே கரெக்டா சொல்லிடுவாங்க, இந்த இடத்துல இவர் தான் இருக்காருன்னு. அதே போலீஸுக்கும் வரும், போலீஸுக்கும் இதை கூட தெரியப்படுத்தல, அவங்க தப்பு கிடையாது. இப்ப எல்லாமே புக் இருக்குது, எல்லாமே இருக்குது இல்ல, அதனால வந்து எந்த தப்பு நடக்கிற வாய்ப்பு இல்லை. இன்னாரும் இங்க இருக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆயிட போகுது, ஒன்னும் ஆயிட போகுது. நல்ல வெளிப்படையான உண்மை தானே. ஒவ்வொரு கட்சிக்காரங்கிட்டே ஒரு புக்கு இருக்குது, இன்னாரு இன்னாருடைய அப்பா, இன்னாருடைய பொண்ணு, இன்னாருடைய மனைவி, இன்னாரு இருக்குது இல்ல. அப்ப வெளிப்படையா தானே இருக்குது. அப்ப வெளிப்படையா இருக்கிறத அரசாங்கம் போஸ்ட்மேன் நடத்தினா என்ன தவறு ஆயிட போகுது? அதனால வந்து தயவு செய்து வந்து தேர்தல் கமிஷனை வந்து போஸ்ட் ஆபீஸை அணுகி இதை அவங்க மூலியமா இதை செய்யுங்க, நல்லா இருக்கும். கரெக்டா உங்களுக்கு தகவலும் சரியா வரும். இப்ப அவங்க குற்றம் இவங்க குற்றம்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப இதுவே நீங்க ஒரு குற்றம் நடக்குதுன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி சொன்னீங்க? இப்ப தமிழ்நாட்டுல இது வந்து ஒரே இடத்துல வந்து இத்தனாயிரம் ஓட்டு இருக்குதுன்னு, அந்த அத்தனாயிரம் ஓட்டுக்கு போறதுக்கு எப்படி நடக்கும்? அது முட்டாள்தனமான ஒரு நிர்வாகம் தானே அது. அந்த முட்டாள்தனமான நிர்வாகம் எப்படி நடக்குது? ஒரு அரசு இருக்கும்போது அரசுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரம் அவங்க செய்யறாங்க. அப்ப அந்த கார்பரேஷன் சம்பந்தப்பட்டு செய்யுது. இது நம்ம இப்ப போஸ்ட் ஆபீஸ் நம்ம சம்பந்தப்பட்டு வரவே வராது. போஸ்ட்மேன் வருவான், அந்த போலீஸ் வரும், அந்த போஸ்ட் ஆபீஸ் வருவாரு, இத்தனை லிங்க் வரும். அப்ப அது வெளிப்படையா பேசிட்டோம்னா ஒரு அட்ரஸ் அது எப்ப வேணா தட்டினா நம்ம கண்டுபிடிச்சிட போறோம். இப்ப இந்த மாதிரி ஒரே அட்ரஸ்ல 1000 பேர் இருக்காங்க, 2000 பேர் இருக்காங்க, ஏன் பைத்தியக்காரத்தனமா நம்ம சொல்லணும்? அத நிர்வாகத்திறன் எப்படி அது? யாரை எங்க உட்கார வைக்கணும்னு ஒரு நிர்வாகத்திறன் இருக்குல்ல, அதை செய்யணும்ல. அது இப்ப யாரு தவறு? அது தேர்தல் கமிஷனுடைய தவறு. அது யாருக்கு எந்த துறையை கொடுத்தா எந்த துறை அது நம்மளுக்கு சரியான வழிகாட்டுதலையோ அந்த தகவல் கொடுக்கக்கூடிய நிலை எது உருவாகும்னாக்க இது போஸ்ட் ஆபீஸ் தான் நம்மளுக்கு சரியான பயனை தரும். ஒவ்வொரு துறையும் ஒண்ணு ஒண்ணு ஒரு விஷயம் இருக்குது. அதனால வந்து தயவு செய்து செய்யுங்க. இன்னொன்னு இதுல ஒரு ஒவ்வொரு ஆளுங்கட்சியும் அல்லது எதிர்கட்சியா இருக்கும்போது அந்த துறை இப்போ கார்பரேஷன் கொடுக்கறதுனால இந்த தொல்லை வரும். எப்படின்னா, இப்போ நான் ஒரு கட்சி நடத்தேன், எனக்கு ஒரு பவர் இருக்குது அப்படின்னும் போது நான் சொல்றேன் இத்தனாயிரம் பேர் இதுல போட்டு வை, ஒண்ணு அப்படியே போட்டு அனுப்பு, அவனுக்கு என்ன அங்க இருக்கிறவனுக்கு என்ன தெரிய போகுது, அனுப்பிச்சு விடுன்னா அவன் இவங்க கொடுக்கறத அவங்க எடுத்து போய் வைப்பாங்க. இங்கேயும் அவங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க தான் இருப்பாங்க, அந்த கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி தான் இருப்பாங்க. அது ஏடிஎம்கே காங்கிரஸா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும். அப்போ அந்த கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் அங்க இருப்பாங்க. அப்போ அந்த வந்துடும் அது. இப்ப இது நான் சொல்றது வந்து எப்பயுமே மாறவே மாறாது. பொதுமக்களே பார்த்து தட்டினாலே இந்த அட்ரஸ்ல சோமசுந்தர தெரு அப்படின்னு சொன்னா அடிச்சாலே இதை வந்துடும், இத்தனை பேர் இருக்காங்கன்றது நல்ல வெளிப்படையா தெரியும். மக்களே உங்களுக்கு சொல்லுவாங்க, போலீஸ் உங்களுக்கு சொல்லும், அந்த ஆய்வு எல்லாமே பண்ணலாம், ஈஸியா பண்ணலாம். அன்றாட பரிமாற்றங்கள்ல இருக்கும் அது. அதனால வந்து இதை தேர்தல் கமிஷன் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி இது போஸ்ட் ஆபீஸ்ல இந்த தொடர்பை வச்சு அவங்கள செய்ய வைங்க. அது மட்டும் இல்ல, பொதுமக்களாகிய உங்கள்கிட்ட ஒரு அன்பு வேண்டுகோள், இதை வந்து ஒரு நல்ல பதிவா இருந்ததுன்னா எல்லாருக்கும் செலுத்தி தேர்தல் கமிஷனுக்கு சொல்லுங்க, நம்ம இந்திய நாட்டுக்கு சொல்லுங்க, தமிழ்நாட்டுக்கு சொல்லுங்க, நம்ம நாடு இது ஒழுங்குமுறையை படுத்துவதற்கான நான் சொல்றேன்னு சொன்னா அதை எல்லாத்துக்கும் லிங்க் பண்ணுங்க. எல்லாரும் லிங்க் பண்ணாதான் வந்து இது நல்ல கருத்தா இருக்கும். நீங்க இதுவரையும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது நம்மளுடைய நாடுங்க, இது நம்மளுடைய நாடை நாம் தான் ஒழுங்குபடுத்தணும். வேற இன்னொருத்தனை வந்து ஒழுங்குபடுத்துவான். தேர்தல் கமிஷனுக்கு இது தெரியல அவங்க என்னக்கா இது நம்ம தான் நான் சொல்றேன்னு சொன்னா இது நல்ல விஷயம் தானே, இது நீங்க சொல்லணுமா வேணாமா? எவ்வளவோ சொல்லியிருக்கிறேன், சொல்லலைன்றதுக்காக தான் இதை சொல்ல வரேன். உங்களுக்கு மனவேதனையோட சொல்றேன். இதை தயவு செய்து வந்து போஸ்ட் மேல பண்ண வைங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு இடத்துல இருப்பீங்க, இன்னொரு இடத்துக்கு போயிடுவீங்க. அந்த பரிமாற்றம் பண்ணக்கூடிய ஒரே இடம் வந்து எந்த கட்சிக்காரரையும் நீங்க அணுக வேண்டிய முறை தேவையே இல்லை. எந்த ஆபீஸுக்கும் நீங்க போக வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால எந்த ஆபீஸுக்கு நீங்க போக வேண்டாம். போஸ்ட்மேன் வர்றாரு, ஐயா நாங்க இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு மாறிடுறோம், தகவல் இருந்தாங்க ஒரு அக்னாலஜ்மெண்ட், சப்போஸ் எந்த போஸ்ட்மேன் நீங்க கொடுக்குறீங்க, எந்த போஸ்ட்மேன் வாங்குறீங்கன்றத அவ கையெழுத்து போட்டு இத்தனை பேர் நாங்க மாறிட்டு இந்த அட்ரஸ் மாறி இருக்கோம் அப்படின்னு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்து லெட்டர் எழுதி கொடுத்து அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டேன்னா ஈஸியா மாறிட போகுது. இது யாரும் நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளவு சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு துறை இருக்கும் பொழுது அதை நம்ம நாட்டு மக்கள் பயன்படுத்தணுமா வேணாமா? தயவு செய்து இது ஒரு அவசர பதிவா எடுத்து தயவு செய்து இது எல்லாருக்கும் பகிர்ந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம நாடு என்னுடைய இந்தியா வல்லரசாகணும்னு நான் பல முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுல ஒழுங்கு மக்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு துறை, எந்த ஒரு சிதறாமல் சிந்தாமல் சிதறாம இருக்கக்கூடிய ஒரு துறையை உருவாக்கணும். தேர்தல் எல்லாரும் ஓட்டு பதிவு பண்ணணும். யாரும் இறந்தவங்க, அது மட்டும் இல்லை, இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு.
ஒருவர் இறந்துட்டாருன்னு சொன்னா அந்த இறந்த உடனே அந்த வீட்டு சம்பந்தப்பட்டவங்க இன்னார் இறந்துட்டாரு அப்படின்னு அந்த போஸ்ட்மேன்ட்ட கொடுத்தாலே போதுமானது. ஏன்னா போஸ்ட்மேன்ட்ட கொடுத்துட்டாங்கன்னா அவங்க தேர்தல் கமிஷன் வேலையை மக்களுடைய பதிவை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் கமிஷனுக்கு அவங்களுக்கு வருது. அப்போ அவங்க கிட்ட சொல்லியாச்சுன்னு சொன்னா, அவங்ககிட்ட கொடுத்தாச்சுன்னா அவங்க வந்து தேர்தல் கமிஷனுக்கு இன்னார் இறந்துட்டாங்க, அதை டெத்துன்னு சொல்லிட்டு டீன் போட்டு அவங்களுக்கு பதிவு பண்ணிடுவாங்க. ஒண்ணு, இவங்களும் பதிவு பண்ணி வச்சுப்பாங்க. ரெண்டு, எந்த சிரமமும் இருக்காது. அது எப்ப ஏன்னா அவங்க 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நீங்க தேர்தல் கமிஷன் வந்து இதை பதிவு செய்ய சொல்றீங்க. ஒண்ணு சேஞ்ச் ஆஃப் அட்ரஸும் பண்ணாலும் சரிதான், டெத்துன்னு சொன்னாலும் சரிதான், அது 5 வருஷம் பொறுத்து தான் தெரியுது. ஆனா போஸ்ட்மேன் நம்ம கொடுத்துட்டோம்னு சொன்னா, அந்த பொறுப்பை போஸ்ட்மேன் கொடுத்துட்டோம்னு சொன்னா தினந்தோறும் இந்த கருத்து பரிமாற்றம் நடக்கும், நல்லா நடக்கும், நல்லபடியா நடக்கும். அது மாதிரி அது மட்டும் இல்லாத இப்போ சுடுகாட்டுக்கு அந்த பாடியை எடுத்துட்டு போயிட்டு அவங்க சோ பார்ட்டி ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா பாடி போகும்போது அவங்க வந்து ஸ்டேஷன் ஒண்ணு தெரியப்படுத்தணும், தேர்தல் கமிஷன் ஒண்ணு தெரியப்படுத்தணும், போஸ்ட்மேனுக்கு ஒண்ணு தெரியப்படுத்தணும். இந்த பதிவை அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். இந்த மூணையும் அவங்க செய்யணும். இது போஸ்ட்மேன் இவங்க செய்யணும். இவங்க இறந்துட்டு உடனே இங்க வந்துட்டாங்களா, இவரு வந்து இறந்துட்டாருங்க, இந்த மாதிரி இந்த இவரு இந்த ஆள் இறந்துட்டாரு, இத்தனை வயசு உள்ளவரு, இந்த தேர்தல் இந்த நம்பர்ல உள்ளவரு அப்படின்னு அவங்க வந்து போட்டு கொடுத்துட்டாங்கன்னா போஸ்ட்மேன் அங்க போய் அவர் எரிஸ் பண்ணி விடுவாரு, அல்லது அவளை ஜாயின் பண்ணி டெத்துன்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கணும். அதுதான் முறையை தவிர 5 வருஷம் பொறுத்தாங்க அவன் இறந்ததை போய் பதிவு பண்ணுவாங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அது. அன்னைக்கு செத்துட்டானா அவன் மறுநாளே அவனுடைய இது அங்க போகணும், அவங்க அங்கேயே அவங்க கணக்கு முடிக்கணும், இந்த நேரம் இந்த தேதியில இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தரும் நீங்க பாருங்க, நான் வந்தப்போ தலை அவங்க இப்ப வந்தவங்க ஆளு அத்தனை பேர்ட்ட சொன்னேன் நான், நல்ல ஐடியாவா இருக்குங்க, நீங்க தெரியப்படுத்துங்க தயவு செய்து அப்படின்னாங்க என்கிட்ட. இல்லைங்க எனக்கு தெரியும், எப்ப தெரியும், நான் சொல்றது எனக்கு சந்தர்ப்பங்கள் அமையல, இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க SIRன்னு சொல்லிட்டு இப்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது அவசரங்கள் இல்லை, இந்தியா முழுவதும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். தயவு செய்து தேர்தல் ஆணையம் இதை கருத்தில் கொண்டு உடனடியாக போஸ்ட் ஆபீஸுக்கு இதை தொடர்பு கொண்டு அத்தனை இதையும் எல்லா இந்தியா முழுவதும் போஸ்ட் மேன்களே இதை பண்ணணும். தினந்தோறும் அன்றாடம் இடம் மாற்றமா இருந்தாலும் டெத் ஆனாலும் எதுவானாலும் அவங்க கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிங்கன்னா தேர்தல் கமிஷனுக்கும் உங்களுக்கும் தொடர்பு வச்சு இருக்கிறாங்க இல்லைன்றத சொல்லிடுவாங்க. இதனால பல நன்மைகள் இருக்குது. தயவு செய்து தேர்தல் கமிஷன் செய்யுங்க. இந்த நல்ல பதிவை இந்தியா முழுவதும் அனைவரும் பகிருங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் எவ்வளவு பேர் ஓட்டு, புது ஓட்டு செய்யணும், புதிய ஓட்டு இப்ப 18 வயது நிரம்பி இருப்பாங்க, அவங்களையும் இதுல இணைக்கக்கூடிய இந்த வயசுல 18 வயசு ஆகி போச்சுங்க என் பொண்ணுக்கு, அவங்க டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னாக்கா உடனே பதிவு பண்ணிடுவாங்க.
இதை அன்னைக்கு தான் பதிவு பண்ணணும் கிடையாது. இத நம்ம ஜனவரி வந்தாதான் பதிவு பண்ணணும். ஜனவரியில கூட கொடு, ஆனா போஸ்ட்மேன்ட்ட கொடு, ஒவ்வொரு ஜனவரிக்கும் கொடு. அவன் வாங்கட்டும், வாங்கட்டாலும் அவன் சொல்லிடுவான் எத்தனை தேதி அவனுக்கு இது வச்சிடலாம். நம்ம எத்தனை தேதி, எத்தனை என்ன வயசுங்க இந்த பொண்ணுக்கு, இந்த பையனுக்கு என்ன வயசுன்னா 15 வயசு. அப்பவே பதிவு பண்ணிட்டாலும் 3 வருஷம் கழிச்சு அவனுக்கு அந்த இது நம்ம சிஸ்டம்ல இப்ப உள்ள வந்துருச்சு. 3 வருஷம் பொறுத்து அந்த தேதியில அவங்களுக்கே வந்து மெமரி படுத்து, இந்த மாதிரி இந்த இப்ப கலான்றவங்களுக்கு இன்னைக்கு இன்னோட 18 வயசு முடியுது அப்படின்னு மெமரி படுத்தும், அது ஞாபகப்படுத்தும். அப்ப அந்த மாதிரி சிஸ்டம்ல இன்னைக்கு நம்மகிட்ட இருக்குது. அப்ப ஞாபகப்படுத்துச்சுன்னா உடனே பாமா அவங்க பொண்ணுக்கு நேரத்துல இருந்து 18 வயசு ஆகுது, முடிஞ்சிச்சு, அதனால நீங்க பதிவு பண்ணுங்க உடனே உடனே பதிவு பண்ணிட்டு போறாங்க. அவங்களுக்கு ஒரு கார்டு ஒண்ணு கொடுத்துட போறீங்க. இப்ப தேர்தல் கமிஷன் மூலமா அந்த கார்டு கொடுத்துட போறீங்க. நல்ல விஷயமா இதுவாகும். அது யாருக்கும் அவசரப்பட எந்த நேரத்திலும் தேர்தல் நடத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு சரியான ஒரு பதிவு. தயவுசெய்து இப்போ காவல்துறையாகட்டும், தேர்தல் ஆணையமாகட்டும், தபால் துறை, கார்பரேஷனும் இதை சொல்லுங்க. ஏன்னா உங்களால செய்ய முடியாது. கார்பரேஷன் வந்து அவங்க எந்த வேலை செய்யணுமோ அந்த வேலை செய்யறாங்க, அது சரிப்பட்டு வருங்க. சம்பந்தம் இல்லாத கொடுத்து பாவம் அந்த பயலுகள்லாம் வந்து அலமோதுறாங்க. இன்னைக்கு தேர்தல் கமிஷன் இது தெரியுமா தெரியாதான்னு கூட எனக்கு தெரியல. இது நீங்க மேல இருந்து பேசுறீங்க, நான் இங்க உள்ளுக்குள்ள இருக்கிறவன், பொதுமக்கள் கூடிய தொடர்பு உள்ளவன் நானு. எனக்கு அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். அதனால சொல்றேன், தயவு செய்து தேர்தல் கமிஷனை வந்து போஸ்ட் ஆபீஸை வந்து அணுகி அவங்கள செய்ய வைங்க. இது ஒரு நல்ல பதிவு. மறுபடியும் இன்னொரு பதிவு இதை தெளிவா சொல்றேன். நன்றி, வணக்கம்.